மீனாவோட தம்பி சத்யா பார்த்தீங்கன்னா சிட்டி வெளியில் வர வரைக்கும் அவனோட பிஸ்னஸை நான் தான் பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வட்டி வசூல் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி இங்கே ரோஹிணியோட பார்லருக்கும் வட்டி வசூல் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா கூட இருக்க பையன்கிட்ட நான் உள்ள வரல, நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விடுறாரு. அப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா வட்டி காசு அந்த பையன்கிட்ட கொடுத்து விடுறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி எதேச்சியாக கீழே பார்க்கவும் அந்த காசு வாங்கிட்டு போன பையன் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சத்தியிட்ட கொடுக்குறாரு. அதை பார்த்த ரோஹிணி இந்த மீனாவோட தம்பி இங்கே என்ன பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா மனோஜ் என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, சூப்பர் மார்க்கெட்டில் நல்லா பிஸ்னஸ் ஆகும், நம்மளும் மாலில் சூப்பர் மார்க்கெட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போய் அதை என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு கிளம்புறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா சரி வாங்க எல்லாரும் கார்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு நாங்கள் எங்கள் காரில் வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ விஜயாவும் ஆமாம் நான் என் மனோஜ் கூட காரில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மனோஜ் விஜயா 3 பேரும் ஒரு காரில் வராங்க. அப்போ இவங்க 3 பேர் வந்துட்டு இருக்க கார் பார்த்தீங்கன்னா திடீர்னு ப்ராப்ளம் ஆயிருது. அதுக்கப்புறம் அதையெல்லாம் சரி பண்ணிட்டு வரக்கு இங்கே லேட் ஆயிருது. அப்போ முத்து கேட்குறாரு, எங்கள் கூடயே தானே வந்தீங்க, ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு ஐயோ உண்மை சொன்னால் இவன் அசிங்கப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மனோஜ் ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஏதோ காரணம் சொல்லி சமாளிக்கிறாங்க. இந்த பிஸ்னஸ் யாவது மனோஜ் ஒழுக்கமாக பண்ணுவரா இல்லையான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த ரோஹிணியும் மனோஜ் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸ்க்கு யார் பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் பேசுறதை வெளியே இருந்து ரெக்கார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணியும் வெளியே வரவும் முத்து பார்த்தீங்கன்னா அவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்ததை போட்டு காமிக்கிறாரு. அதை கேட்ட மனோஜுக்கு ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகுது. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா டேய் என்னடா இப்படி நாங்கள் பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்றாரு, நீங்கள் பேசுனதை நான் கேட்டேன் பரவாயில்ல, இதே அம்மா கிட்ட இருந்தா எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க, நீ ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸ்க்கு ஒழுக்கமாக அம்மா பேரை வைடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ரோஹிணி இருந்துட்டு நாங்கள் ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸ்க்கு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், நீங்கள் எதுக்கு அதிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு மனோஜை பார்த்து ஏண்டா ஒரு பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பிக்க போகிற அம்மாவோட பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு அறிவில்லையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடவும் அப்போ முத்து சொல்றாரு, நீங்கள் மட்டும் அம்மாவோட பேர் வைக்கல அப்படின்னா இந்த ஆடியோவை எல்லாத்துக்கும் போட்டு காமிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட ரோஹிணி உடனே சமாளிச்சுட்டு நாங்களே அத்தையோட பேர் வைக்கலான்னு தான் டிசைட் பண்ணி வச்சிருக்கோம், அதுக்குள்ளே நீங்கள் எதுக்கு வந்து இப்படியெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து சொல்றாரு, ஆமாம் நான் தான் நீங்கள் பேசுனதை கேட்டனே, நீங்கள் அம்மா பேரை வைக்க போறதா இருந்தால் நான் எதுக்கு கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு என்னதான் இருந்தாலும் எப்படி நீங்கள் நாங்கள் 2 பேரும் பேசுறதை ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படித்தான் நாங்கள் 2 பேரும் டெய்லி பேசுறதை ஒட்டு கேட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்கவும் அப்போ முத்து சொல்றாரு, எனக்கு அந்த பழக்கம் கிடையாது பார்லரம்மா, நான் ரூம்ல இருந்து வெளியே வரவும் நீங்கள் பேசுறது எனக்கு எதேச்சியா கேட்டுச்சு, அதனால தான் நான் ரெக்கார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு என்னங்க இந்த ஆடியோ வச்சு எங்களை பிளாக்மெயில் பண்றீங்களா, அப்போ எங்களோட ரூம்ல நாங்கள் 2 பேரும் தனியாக பேசுற கூட எங்களுக்கு பிரைவசியே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்றாரு, நான் தான் சொன்னனே இந்த விஷயத்தை நீங்கள் பேசிட்டு இருந்தாங்காட்டி தான் நான் ரெக்கார்ட் பண்ணேன், இல்லைன்னா நான் எதுக்கு ரெக்கார்ட் பண்ண போறேன். முத்து பார்த்தீங்கன்னா மனோஜை பார்த்து ஏண்டா அம்மா உன்னை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்கு, ஆனால் உன்னோட பிஸ்னஸ்க்கு அம்மாவோட பேரை வைக்கிற கூட நீ இவ்வளோ யோசிக்கிறியா, இப்பவும் சொல்ற அம்மாவோட பேரை இந்த பிஸ்னஸ்க்கு வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆடியோ எல்லாத்துக்கும் போட்டு காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கிருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட எங்க அத்தையோட பேரையே இந்த பிஸ்னஸ்க்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த முத்து மிரட்டுறான் அப்படிங்கிறதுக்காக நான் அம்மா பேரையெல்லாம் வைக்க மாட்டேன். நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அம்மா பேரில் தான் பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம கையை விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வேற ஏதாவது பேர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறாரு. அப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா, இல்லைங்க உங்கள் அம்மா பேரையே வச்சிடலாம், இல்லைன்னா இந்த முத்து இது ஒரு காரணமாக வச்சுட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணுவார், இல்லைன்னா உங்கள் அம்மாட்ட ஒன்றுக்கு ரெண்டாக போட்டும் கொடுப்பாரு, அதனால் பிஸ்னஸ்க்கு ஆன்ட்டி பேரையே வச்சிடலாம், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். நாளைக்கு ஏதாவது நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம்னாலும் அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அதனால் ஆன்ட்டியோட பேரையே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி பார்த்தீங்கன்னா மனோஜை மைண்ட் வாஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா மனோஜ் ரெடியாகி வெளியே வராரு. அப்போ விஜயாவை பார்த்து, அம்மா நான் என்னோட பிஸ்னஸ்க்கு புதுசாக பேர் செலக்ட் பண்ணிட்டேன், என்ன பேர் வைக்க போறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ விஜயா இருந்துட்டு ஆர்வமாக என்ன பேர் மனோஜ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவர் மாதிரி, வேற யார் பேருமா உன் பேரு தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ அங்கே நின்றுட்டு இருக்க முத்து பார்த்தீங்கன்னா மனோஜை பார்த்து அப்படி வாடா வலிக்கு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா, பார்த்தையா மனோஜ் புதுசாக ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸ்க்கு என் பேரை வைக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. பாவம் விஜயாக்கு தான் நைட்டு நடந்த கூத்து தெரியாதே. என்னைக்கு தான் விஜயா ரோஹிணியையும் மனோஜையும் முழுசாக புரிஞ்சுக்க போறாங்களோ, வெயிட் பண்ணி பார்ப்போம்.